Ask Jhansi floor cleaner சீக்கிரம் காயும் தன்மையும் கிருமிகளையும் அழுக்குகளையும் நீக்கும் தன்மையும் உங்கள் குழந்தைகளுக்கு முற்றிலும் பாதுகாப்பான தரையை தரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் நியூவாக வாங்கின preethi zodiac mixer grinder. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் எப்படி நம்ம இந்த mixie வச்சு கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோவில் ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ ஜூஸ் போடுறது, கட் பண்ணுறது, துருவுறது எல்லாமே இதில் ரொம்ப ஈஸியாக பண்ணிக்க முடியும். இதுதான் mixie. ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து ஸ்விட்ச் இருக்குது, இங்கே வந்து இண்டிகேட்டர் இருக்குது. இதில் என்னெல்லாம் ஜார்ஸ் இருக்குது, அதோட யூசஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் எல்லா மிக்சிலையும் வர்ற மாதிரி சின்னதாக ஒரு சட்னி கப் கொடுத்துருக்காங்க. அடுத்ததா மீடியம் சைஸ் ஜார் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ஜார் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லா மிக்சிலையும் வர்றதுதான் இந்த மூணு ஜார். ஸோ இந்த மூணு ஜாருடைய யூசஸ் வந்து நமக்கு டெமோ தேவையில்லை. அது இல்லாம எக்ஸ்ட்ராவா ரெண்டு ஜார் கொடுத்து அந்த ஜார்ஸ் வச்சு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுதான் மாஸ்டர் செஃப் ஜார். இதுல வந்து ஒரே ஒரு அட்டாச்மெண்ட் தான் சென்டர்ல வச்சுக்கிறதுக்கு. இதை வச்சாதான் எல்லாமே நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நம்ம இங்கே வச்சுக்கணும். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்றதுக்கு, துருவருக்கு இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரெண்டு பிளேடு கொடுத்துருக்காங்க. துருவணும் அப்படின்னா இந்த பிளேடை யூஸ் பண்ணணும். இந்த பிளேடை தூக்கி இதுக்குள்ளர போட்டு இப்படி லைட்டா இது பண்ணோம்னா இந்த இடத்துல போய் அட்டாச் ஆயிக்கும். அண்ட் then பாத்தீங்கன்னா அப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா அவ்வளோதான், இந்த பிளேடை போட்டாச்சு. இப்போ இந்த பிளேடை போட்டுட்டு நம்ம இதை வந்து இதுக்குள்ள வைக்கணும். வச்சுட்டு அது மேல இந்த லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம என்னெல்லாம் போட போறோமோ அதெல்லாம் வந்து இதுக்குள்ளர போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா துருவி கொடுத்துரும். பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா துருவி கொடுத்துருச்சு. ஒர்க் வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும். இந்த இடத்துல ஃபிங்கர் வச்சு லைட்டா ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அப்படியே கலண்டு வந்துடும். இப்போ இந்த பிளேடை போட்டு நம்ம அதே மாதிரியே ஸ்லைசிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் வச்சு கட் பண்ணி பார்க்கலாம். அழகா இந்த மாதிரி சாலடுக்கு நமக்கு கட் பண்ணி கொடுத்துருச்சு. சாலடுக்கு குக்கும்பர் வேணும்னா இதே மாதிரி ஈஸியா நம்ம ஒரு செகண்ட்ல ஸ்லைஸ் பண்ணிட முடியும். பாருங்க, வட்ட வட்டமா அழகா எப்படி ஸ்லைஸ் பண்ணிடுச்சுன்னு பாருங்க. இதுல ஆனியனும் நம்ம ஹாஃபா கட் பண்ணி போட்டு ஸ்லைஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி சூப்பர்பா ஃபர்ஸ்ட் கிளாஸா நமக்கு ஒரு செகண்ட்ல நீல வாக்கில் கட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது எல்லாமே இந்த பிளேட் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இது atta kneader அட்டாச்மெண்ட், அதாவது மாவு பிசைஞ்சு தரக்கூடியது. பிளாஸ்டிக்ல இருக்கும், ரெண்டு சைடும் பிளேட் மாதிரி. இதை நம்ம போட்டுக்கலாம். ஜஸ்ட் போட்டா அவ்வளோதான். இதுல கொஞ்சம் நம்ம மாவு போட்டுக்கலாம். இந்த கவரை போட்டு கவர் பண்ணிட்டு இந்த வழியா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்க்கலாம். உருண்டு வந்துருச்சுன்னா சரியான பதத்துல பிசைஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நம்ம சாப்பிங் பண்ணோம் அப்படின்னா இந்த பிளேடை அப்படியே தூக்கி உள்ள வச்சுட்டா போதும். ஒரே ஒரு வெங்காயத்தை சின்னதா போட்டிருக்கேன் கட் பண்ணி. அவ்வளோதான் பாருங்க, அப்படியே அழகா கட் பண்ணி கொடுத்துருச்சு. பிளேடு வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஸோ நீங்க எடுக்கும்போது இதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ள இருந்து எதுனாலும் எடுங்க, இல்லைன்னா கையை வந்து கட் பண்ணிடும். பாத்தீங்கன்னா வெங்காயம் எல்லாம் ஈவனா ஒரே மாதிரி கட் பண்ணிடுச்சு. இது சிட்ரஸ் ஜூசர் அட்டாச்மெண்ட். ஆரஞ்சு, கொடையாரஞ்சு, கொழுமிச்சை இதெல்லாம் வந்து இதுல ஜூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த கொட்டை அடிபட்டு சாதா ஜூசர்ல போட்டா சிறு கசப்பா வரும், அந்த மாதிரி வராம இருக்கும். இது ஜஸ்ட் லூஸா தான் இருக்கும். இப்படியே நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நம்ம வந்து பழத்தை வைக்கும் போது அழுத்தி பிடிச்சுக்கணும், இல்லைன்னா எகிரி வந்துடும். அவ்வளோதான். அப்படியே கிளீனா ஃபுல்லா வந்து ஜூஸ் எடுத்துருது. எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கொட்டையெல்லாம் மேலே தங்கிரும், கீழே வந்து உங்களுக்கு பியூரான ஜூஸ் மட்டும் நிற்கும். இப்போ இந்த ஜூசர் கப்பை எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். இது நமக்கு சல்லடை மாதிரி வடிகட்டுறது. கரெக்டா அப்படியே வச்சு பிளேஸ் பண்ணா போதும். மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆப்பிள் போட்டு ஜூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே நம்ம இன்சர்ட் பண்ண வேண்டியதுதான். புஷ்ஷர் வச்சு புஷ் பண்ணிக்கலாம், ஓட விட்டுட்டு. பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து அதில் கிடைச்சிருது. இதுவே நம்ம ஸ்மூத்திஸ் போடணும் அல்லது வந்து பிளண்டிங் பண்ணணும்னா இந்த இதுவும் யூஸ் பண்ணலாம். இது வந்து பருப்பு கடையிற மாதிரி பிளண்டிங் பண்ணி கொடுக்கும். குழந்தைங்களுக்கு சாதம் பிசையறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தேவையில்லைன்னா நம்ம வந்து இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம இதை வச்சோம்னா அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்துரும். தேங்காய் பால் இதெல்லாம் வந்து அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்துரும். ஈஸியா இருக்கும். தேவைன்னா நமக்கு வடிகட்டணும்னா இதை வச்சுக்கலாம், வடிகட்ட வேண்டாம்னா இதை எடுத்துடலாம். நம்ம ask Jhansi home care products இப்போ உங்க வீடு தேடி வருது. இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க. பாருங்க, நம்ம மிக்சர் கிரைண்டர் வச்சு கட் பண்ணது எல்லாமே இதுல ஷோவா அடுக்கி வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் இந்த Preethi zodiac mixie யை நம்ம யூஸ் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு www.askjhansi.com பாருங்கள்.